வணக்க நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சிகளோடு. ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது இன்றைய தினம் பன்னிரண்டு ராசிகளுக்குமான பலன்கள் பின்வருமாறு. மேசராசி நேயர்களே, பயணங்களினால் நன்மை உண்டாகும். இழுபறியாக இருந்து வந்த வழக்குகள் குறையும். ரிஷபராசி நேயர்களே, குடும்பத்தில் ஒத்துழைப்பு மேம்படும். கொடுக்கல் வாங்கல்களில் இருந்து வந்த தாமதம் மறையும். மிதுன ராசி நேயர்களே, மனதளவில் சிறு சிறு சஞ்சலங்கள் ஏற்படும். முயற்சிகளில் புதிய அனுபவம் கிடைக்கும். கடகராசி நேயர்களே, எதையும் சமாளிக்கும் பக்குவம் பிறக்கும். வியாபாரத்தில் முயற்சிகள் கைகூடும். சிம்மராசி நேயர்களே, எதையும் சமாளிக்கும் மனப்பக்குவம் உண்டாகும். பெற்றோர்களின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். கன்னிராசி நேயர்களே, கடினமான பணிகளையும் செய்து முடிப்பீர்கள். உறவினர்களால் ஆதாயம் உண்டாகும். துலாம் ராசி நேயர்களே, பிடிவாத போக்கினை குறைத்துக் கொள்ளவும். வியாபாரத்தில் பொறுமையை காக்கவும். விருச்சிக ராசி நேயர்களே, குடும்பத்தில் சிறு சிறு சலசலப்புகள் தோன்றி மறையும். கணவன் மனைவிக்கிடையில் நெருக்கம் அதிகரிக்கும். தனுசு ராசி நேயர்களே, பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். சகோதரர்களின் வழியில் ஆதரவு கிடைக்கும். மகர ராசி நேயர்களே, எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கப்பெறும். உறவினர்களின் மத்தியில் மதிப்பு உயரும். கும்பராசி நேயர்கள், குடும்பத்தில் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். கலைப்பணிகளில் நுட்பங்களை புரிந்து கொள்வீர்கள். மீனராசி நேயர்களே, சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பம் விலகும். சகோதரர் வழியில் அனுசரித்து செல்வது எதிர்காலத்திற்கு நன்மை பயக்கும்.
இத்துடன் இன்றைய ராசிபலன் நிகழ்ச்சி நிறைவடைந்தது. தொடர்ந்தும் நாளை காலை ராசிபலன் நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்வோம். நன்றி.